வெள்ளத்தால் 10 நாட்களுக்கு மூடப்பட்டிருந்த சுல்தான் அப்துல் ஹலீம் விமான நிலையம் மீண்டும் செயல்படத் தொடங்கியது. அமலாக்க அதிகாரி ஒருவர் சோதனையில் உள்ளூர் ரேப் கலைஞரை பதிவு செய்த சம்பவம் தொடர்பில் சிலாங்கூர் ஆட்சிக்குழு உறுப்பினர் மன்னிப்பு கோரினார். ஜோஹர் பாரு நுழைவு மையத்தில் தானியங்கி நுழைவாயிலில் கோளாறு, அதிகமானோர் அவதி. புக்கெட்டில் கடற்கரை மசாஜ் செய்த பின் சிங்கப்பூர் ஆடவர் மரணம். 25ஆம் ஆண்டு வெள்ளி விழா கொண்டாடியது என்தேரா மோட்டார் ஸ்போர்ட்ஸ் கிளப். அதிகாரப்பூர்வமாக என்தேரா ரேசிங் பிரிவு அறிமுகம்.
கெடாவில் ஏற்பட்ட பெருவெள்ளம் காரணமாக கடந்த 10 நாட்களாக மூடப்பட்டிருந்த அலுஸ்தார் சுல்தான் அப்துல் ஹலீம் விமான நிலையம் இன்று காலை மீண்டும் செயல்பட தொடங்கியது. கோலாலம்பூர், சுபாங், ஜொகூர் பாரு ஆகியவற்றுக்கான உள்நாட்டு பயணங்கள் உட்பட மொத்தம் 14 விமான சேவைகள் இன்று மேற்கொள்ளப்படுகின்றன. அவற்றில் 7 விமானங்கள் வந்திறங்கவும் 7 விமானங்கள் புறப்படவும் அட்டவணையிடப்பட்டுள்ளதாக விமான தலைவர் இக்ராம் அலிஃப் மன்சூர் தெரிவித்தார். இன்று தனது செயல்பாட்டை தொடங்கும் பாத்தே ஏர் விமான நிறுவனமும் அதில் சம்பந்தப்பட்டிருப்பதாக அவர் கூறினார். விமான பயண சேவைகளின் சமூகம் மற்றும் பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய மலேசிய ஏர்போர்ட் பெர்ஹாட்டின் 80 பணியாளர்கள் பணியில் ஈடுபட்டிருக்கின்றனர். இன்று காலை இதுவரை வந்திறங்கிய மற்றும் புறப்பட்ட விமானங்களின் பயணங்கள் சுமூகமாக இருந்ததாகவும் இக்ராம் கூறினார். நவம்பர் 29ஆம் தேதி ஏற்பட்ட பெருவெள்ளத்தின் போது சுல்தான் அப்துல் ஹலீம் விமான நிலையத்தின் முதன்மை ஓடு பாதையையும் வெள்ளம் சூழ்ந்ததால் அது முழுவதுமாக மூடப்பட்டது. மசாஜ் செய்து கொண்டிருந்த போது சோதனையில் துண்டு மட்டும் அணிந்திருந்த உள்ளூர் ரேப் கலைஞர் ஒருவரை சுபாங் ஜெயா நகராண்மை கழக அமலாக்க அதிகாரி பதிவு செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பில் சிலாங்கூர் ஆட்சிக்குழு உறுப்பினர் எங் சியூலிம் மன்னிப்பு கோரியுள்ளார். அந்த கலைஞருக்கும் அமலாக்க அதிகாரிக்கும் இடையே தவறான புரிதல் இருந்திருக்கலாம் என்று ஊராட்சி மன்றம் மற்றும் சுற்றுலாத்துறைக்கு பொறுப்பு வகிக்கும் ஆட்சிக்குழு உறுப்பினருமான எங் தெரிவித்திருக்கிறார். இந்த விவகாரத்தை இரு தரப்பினரும் சுமூகமாக தீர்த்துக் கொள்வார்கள் என்று நம்பிக்கை தெரிவித்தார். இந்த சம்பவத்திற்கு தாம் மன்னிப்பு கேட்டுக்கொள்வதாகவும் இன்று வரை அமலாக்க அதிகாரிகள் சட்டவிரோதமான இடங்களில் மேற்கொள்ளும் சோதனையின் போது எவ்வாறு கையாள வேண்டும் என்பதற்கான சீரான நிர்ணயிக்கப்பட்ட நடைமுறை எதுவும் எங்களிடம் இல்லை என அவர் கூறினார். எனினும் இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நடைபெறாமல் இருக்க உரிய நடவடிக்கை எடுப்போம் என்று எங் செய்தியாளர் கூட்டத்தில் தெரிவித்திருந்தார்.
எதிர்காலத்தில் இவ்வாறான நடவடிக்கையின் போது உடையில் கேமராக்கள் பயன்படுத்த வேண்டும் என்ற ஆலோசனையை பரிசீலிப்பதாகவும், ஆனால் முதலில் அனைத்து ஊராட்சி மன்றங்களுடனும் இந்த விவகாரம் குறித்து விவாதிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். SS14இல் மசாஜ் நடவடிக்கையை மேற்கொண்டிருந்த போது உடைகள் அணிந்திராத நிலையில் சுபாங்ஜயா மாநகர் மன்றத்தின் அமலாக்க அதிகாரி ஒருவர் தம்மை ரகசியமாக பதிவு செய்ததாக ரேப் இசை கலைஞரான ஷரீஃபா ஜமீரா அல் இட்ரஸ் ஜாயித் ஜஃபிலின் வியாழக்கிழமை அன்று கூறியிருந்தார். ஜொகூர் பாருவிலுள்ள பங்குனான் சுல்தான் இஸ்காண்டாரில் உள்ள சுங்க குடிநுழைவு மற்றும் தனிமைப்படுத்தப்பட்ட CIQ வளாகத்தில் உள்ள அனைத்து 46 அவுத்தோகேட் எனப்படும் தானியங்கி நுழைவாயில்கள் நேற்று தொழில்நுட்ப கோளாறால் பழுதடைந்ததால் ஆயிரக்கணக்கான பேருந்து பயணிகள் 4 மணி நேரம் தாமதமாக வந்தனர். மதியம் 12:30 மணிக்கு ஏற்பட்ட அந்த கோளாறினால் பேருந்து வருகை மற்றும் வெளியேறும் பகுதிகளில் குடிநுழைவு குடியேற்ற அனுமதியை சீர்குலைத்ததால் அதிகாரிகள் சொந்தமாக செயல்பட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. கார்கள், மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் கனரக வாகனங்களின் குடிநுழைவு அனுமதி பாதிக்கப்படவில்லை. மூத்த குடிமக்கள், குழந்தைகளுடன் பெற்றோர்கள் மற்றும் சிங்கப்பூருக்கு செல்லும் மலேசிய தொழிலாளர்கள் ஆகியோருக்கு சிறப்பு பாதைகள் திறக்கப்பட்டு கூட்டத்தை நிர்வகிக்க அதிகாரிகள் மாற்று முகப்பிடங்களை செயல்படுத்தினர். இதனிடையே தானியங்கி நுழைவாயில்கள் கோளாறு சீர் செய்யப்பட்டதை தொடர்ந்து நேற்றிரவு குடிநுழைவு பரிசோதனைகள் வழக்கு நிலைக்கு திரும்பியதாக அறிவிக்கப்பட்டது.
மலேசியாவின் முன்னணி கார் கிளப்பான என்தேரா மோட்டார் ஸ்போர்ட்ஸ் தனது 25ஆம் ஆண்டு வெள்ளி விழாவை அண்மையில் மிக பிரம்மாண்டமாக கொண்டாடியது. மலேசியாவில் மோட்டார் ஸ்போர்ட்ஸ் துறையில் முன்னோடி என புகழப்படும் இந்த கிளப் 1999ஆம் ஆண்டு 4 நண்பர்களால் பொழுதுபோக்காக பூச்சோங்கில் தொடங்கப்பட்டது. அந்த நாள் முதல் உள்ளூர் மற்றும் அனைத்துலக கார் நிகழ்ச்சிகளில் தன்னிகரற்ற சாதனைகளை நிகழ்த்தி வருகிறது என்தேரா மோட்டார் ஸ்போர்ட்ஸ் கிளப். இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சில் பதிவு செய்யப்பட்ட இந்த கிளப் சமூக சேவையிலும் வளர்ச்சியிலும் தொடர்ந்து தனது பங்களிப்பை செலுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே 25ஆம் ஆண்டு கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக என்தேரா ரேசிங் என்ற புதிய அத்தியாயமும் அதிகாரப்பூர்வமாக அறிமுகம் கண்டுள்ளது. இதில் மலேசியாவில் மட்டுமல்லாமல் உலக அளவிலான track racing, drift racing, go-kart போன்ற கார் பந்தயங்களில் முழுமையாக ஈடுபடுவதற்கான முயற்சிகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பந்தயத்துறையில் புதிய திறமைகளை உருவாக்கி மோட்டார் ஸ்போர்ட்ஸ் துறையின் வளர்ச்சிக்கு பங்களிப்பதே இதன் முக்கிய நோக்கமாகும். அவ்வகையில் இதன் சிறப்பு நிகழ்ச்சியில் டத்தோ அப்துல் மாலிக், டத்தோ சுரேஷ் உட்பட என்தேரா மோட்டார் ஸ்போர்ட்ஸ் கிளப்பின் உறுப்பினர்களும் கார் ஆர்வலர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
தாய்லாந்தில் புக்கேட் காத்து மாவட்டத்தில் உள்ள பாத்தோங் கடற்கரையில் உடல் மசாஜ் செய்த பின் சிங்கப்பூர் ஆடவர் ஒருவர் திடீர் மரணமடைந்தார். சனிக்கிழமையன்று இரவு 11 மணி அளவில் சிங்கப்பூர் சுற்றுப்பயணி ஒருவர் மரணமடைந்தது குறித்து மசாஜ் நிலையம் புகார் செய்துள்ளது என பாத்தோங் போலீஸ் தலைவர் கார் கேமல் சாய் எர்ன்சவாட் தெரிவித்ததாக பேங்காக் போஸ்ட் தகவல் வெளியிட்டது. 52 வயதுடைய அந்த ஆடவர் 45 நிமிடம் உடலில் எண்ணெய் மசாஜ் செய்த பின் தளர்ந்த நிலையில் இருந்ததாகவும் அதன் பின் அவரது சுவாசம் நின்றுவிட்டதாக கூறப்பட்டது. அந்த ஆடவர் மீண்டும் சுவாசிப்பதற்கு உதவும் பொருட்டு அவருக்கு மசாஜ் நிலைய அதிகாரி CPR முதலுதவி நடவடிக்கை மேற்கொண்ட போதிலும் அவர் மீண்டும் சுய நினைவுக்கு திரும்பவில்லை. இறந்த நபருக்கு சவ பரிசோதனை மேற்கொள்வதற்கு அவரது மனைவி மறுத்துவிட்டதோடு அவரது உடலை சிங்கப்பூருக்கு எடுத்துச் செல்ல விரும்பியதாக கார் கேமல் சாய் எர்ன்சவாட் கூறினார்.